அல்லாஹ் அல்ஹம் அல்லாஹுலமீன் இந்த ரமதானுடைய மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்திருக்கிறான் அல்ஹம் மிக முக்கியமான வணக்க வழிபாடு தான் தொழுகை இரவு தொழுகை மூமின்களை பொறுத்தவரை அல்லாஹ் அல்லாஹு ரப்புல்லாலமீன் இரவு தொழுகையை இந்த கியாமுல் ஐலுடைய தொழுகையை மூமின்களுடைய வாழ்க்கையின் ஐபாதத்தாக அல் ரப்புல்லாலே அல்லாஹ் அறிமுகப்படுத்துகிறான் கால அல்லாஹ் கூறுகிறான் تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون مؤمن بالقرب الأورنجينال أو هردي مدغي وأهل بدكة يلرند نمرتي روبارهل அல்லாகவை இரவுடைய நேரத்தில் நின்று வணங்குவார்கள் அன்பு அன்போடும் பயத்தோடும் அல்லாஹுவை அவர்கள் அழைப்பார்கள் இரவுடைய நேரத்தில் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமின் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறார் கண்ணியத்துக்குரியவர்களே மேலும் அல்லாஹ் சொல்கிறார் கலீலம் மூமீன்கள் இரவுடைய நேரத்தில் குறைவாகத்தான் ஓய்வெடுப்பார்கள் மூமீன்கள் இரவுடைய நேரத்தில் குறைவாகத்தான் ஓய்வெடுப்பார்கள் சஹருடைய நேரத்தில் அல்லாஹுவை இஸ்தி ரஃபார் அல்லாஹ் இடத்திலே பாவு மன்னிப்பை தேடிக்கொண்டிருப்பார்கள் என்று அல்லாஹ் அபுல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே மூமீன்களுடைய தன்மையை அல்லாஹ் பதிவு செய்கிறான் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்ல்லாஹ் அலிகி வர் அவர்கள் சொன்னார்கள் நீங்கள் சொர்க்கத்திற்கு எளிதாக நுழைய வேண்டும் என்றால் சல்லூ பில்லைலி வண்ணா சுனியா மக்கள் உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது நின்று தொழுங்கள் கியாமுல்லையனுடைய தொழுகையை நிறைவேற்றுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்ல அல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹருடைய தூதர் முகமது ரசூல் அலஹி வசல்லம் சொன்னார்கள் கியாமுல்லை தொழுகையை நீங்கள் தொழுங்கள் அது மூமின்களுடைய வணக்க வழிபாடும் வலி வணக்க வழிபாடாகும் அது உங்களுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடிய ஒரு அம்சமாகும் என்று அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லா சொல்லல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் ஆம் மூமினுடைய வாழ்க்கையிலிருந்து பிரித்து பார்க்க முடியாத ஒரு அமல் தான் கியாமுல்லையுடைய தொழுகை ஒருவன் தன்னை சாலிகையிலான அடியான் என்று அறிமுகப்படுத்துகிறான் ஆனால் அவனுடைய வாழ்க்கையில் கியாமுல்லையிலுடைய தொழுகை இரவு வணக்க வழிபாடு இல்லை என்றால் அவன் பொய்யர்களில் ஒருவனாகத்தான் இருப்பான் கண்ணியத்துக்குரியவர்களே எமக்கு முன்னால் சென்ற எல்லா மார்க்க அறிஞர்களும் எல்லா அறிஞர்களும் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹு அழகி வசல்லம் அவர்களுடைய தோழர்களும் அவர்களும் இந்த ஒட்டுமொத்த நல்லவர்களுடைய வணக்க வழிபாடு தான் கியாமுல்லையிலுடைய தொழுகை அல்லாஹ் ரபுல் ஆலமின் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூல்லாஹு அழகி வசல்லம் அவர்களுக்கு இட்ட கட்டளை என்ன தெரியுமா கால இரவிலே நின்று வணங்குங்கள் குறைவாக உறங்குங்கள் அல்லாஹ் கூறுகிறார் அல்லாஹுடைய தூதருக்கு அல்லாஹ் கட்டளை இடுகிறான் நபியை இரவிலே குறைவாக உறங்கி பாதியோ அல்லது அதற்கு குறைவாகவோ நீங்கள் அல்லாஹுவை நின்று வணங்குங்கள் பாதி இரவு அல்லாஹுவை நின்று வணங்குங்கள் அல்லது அதற்கு குறைவாக அல்லாஹுவை நின்று வணங்குங்கள் என்று அல்லாஹ் ரபுல் அலமின் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல் அலிஹிவசல்லம் அவர்களுக்கு கட்டளையிடுகிறான் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அலிகிவசல்லம் அவர்களுடைய வணக்க வழிபாட்டை பற்றி தான் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அலிகிவசல்லம் அவர்களுடைய மனைவியாகிய ஆயிஷா ரந்தி அல்லாஹு அனுகா சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் இரவிலே நின்று வணங்குவார்கள் அவர்களுடைய பாதங்கள் வீங்கிவிடும் அக்பர் அல்லாஹுடைய தூதரிடத்தில் கேட்பார்கள் அல்லாஹுடைய தூதரே உங்களுடைய முன்பின் பாவங்கள் எல்லாம் இருந்தாலும் நீங்கள் இவ்வளவு வணக்க வழிபாட்டிலே ஆர்வம் உள்ளவர்களாக இரவிலே இருக்கின்றீர்களே என்ன காரணம் ஆயிஷா ரபி அல்லாஹ்ஹா அவர்களுடைய கேள்விக்கு அல்லாஹுடைய தூதர் பதில் சொல்லுவார்கள் ஆயிஷா நன்றி உள்ள அடியானாக நான் ஆக வேண்டாமா என்று அல்லா முஹம்மது ரசூல் சொல்லல்ல அழகி வசல்லம் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட அல்லாஹுடைய தூதரே இரவுடைய நேரங்களில் நின்று வணங்கி வணங்கிய பாதங்கள் எல்லாம் வீங்கும் என்றால் நாமெல்லாம் கூறிய இந்த இரவு வணக்க வழிபாடு எமக்கு ரமதானில் மட்டும்தான் உரித்தாகிவிட்டது அல்லாஹ் பாதுகாப்பாடாக இருந்தாலும் கண்ணியத்துக்குரிய நண்பர் சகோதர சகோதரிகளே ரமதானிலே அதிகம் பேணப்பட வேண்டிய வணக்க வழிபாடு இந்த தொழுகை வணக்க வழிபாடு ஒரு முக்மின் அல்லாஹின் மீது அவன் கொண்டுள்ள அன்பை அல்லாஹின் மீது அவன் கொண்டுள்ள நேசத்தை வெளிப்படுத்துவதற்கு இரவுடைய நேரங்களில் நின்று வணங்குதல் அல்லாஹுடைய தூதர் அதனால் தான் சொன்னார்கள் உங்களுடைய முன்பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட வேண்டுமா இந்த ரமதானை அடைவதற்கு முன்னால் நீங்கள் செய்த எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட வேண்டுமா கேளுங்கள் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் யார் ரமதானுடைய இரவுகளில் ஈமானோடும் நன்மையை எதிர்பார்த்தும் நின்று வணங்குகிறார்களோ அவர்களுடைய முன் பாவங்கள் எல்லாவற்றையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான் அல்லாஹ் அக்பர் இதைவிட ஒரு மூமினுக்கு என்ன பாக்கியம் வேண்டும் அல்லாஹ் அல்லாஹு ஆலமின் ஒவ்வொரு நாளும் முதல் வானத்திற்கு இறங்கி வருகிறான் இறங்கி வந்து அல்லாஹ் கேட்கிறான் என்னிடத்திலே தேவைகளை கேட்பவர்கள் இருக்கிறீர்களா அவர்களுடைய நிறைவேற்றுகிறேன் என்னிடத்திலே பாவ மன்னிப்பை கோருபவர்கள் இருக்கிறீர்களா அவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறேன் உடைய ரமதானுடைய இரவு இரவு நேரங்கள் வணக்க வழிபாட்டிலே களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் கூறியது போல படுக்கையில் இருந்து தங்களுடைய விழாக்களை நிமிர்த்தி இருப்பார்கள் இரவுடைய நேரங்கள் இடங்களில் அல்லாஹுவை தொழுவார்கள் சுஜூதில் அல்லாஹுடத்திலே பாவ மன்னிப்பை தேடுவார்கள் அல்லாஹுடத்திலே தனிமையில் அல்லாஹுவை நினைவு கூர்ந்து அழுவார்கள் அல்லாஹுடத்திலே செய்த பாவங்களுக்காக மன்னிப்பை தேடி அல்லாஹுடைய அன்பை எதிர்பார்த்து இரவுடைய நேரங்களில் குர் ஓதி அல்லாஹுடத்திலே பாவ மன்னிப்பை தேடி தியாமுல் லைலுடைய தொழுகையை முறையாக சரியாக அவர்கள் தொழுது கொண்டிருப்பார்கள் மூமின்களே விரையுங்கள் இந்த தியாமுல் லைலுடைய தொழுகைக்கு உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தொழுங்கள் விரைவாக நீளமாக தொழக்கூடிய ஒரு இமாமுக்கு பின்னால் நின்று தொழ முடியுமா தொழுங்கள் உங்களுக்கு முடியாது குறைவாக குறைவான குரான் வசனங்களை ஓதிதான் தொழ முடியும் என்றால் அதற்கும் நீங்கள் தொழுங்கள் நின்று தொழ முடியவில்லையா உட்கார்ந்து தொழுங்கள் எப்படியாவது இந்த ரமதானுடைய இரவுகளை இந்த கியாமுல் லைலுடைய தொழுகையை கொண்டு உயிர்ப்பியுங்கள் அல்லாஹ் ஆலமீன் எம்முடைய முன் பாவங்கள் எல்லாவற்றையும் அல்லாஹ் மன்னிப்பான் இந்த ரமதானுடைய ஒரு இரவில் லைலத்தில் கதருடைய இரவை அல்லாஹ் வைத்திருந்தது கொண்டிருக்கிறான் யார் அந்த இறைவை அடைவார்கள் தெரியுமா யார் ரமதானுடைய முதல் இரவில் இருந்து இறுதி இரவு வரை இரவு வணக்க வழிபாட்டை தொடர்ந்து செய்கிறார்களோ அவர்கள்தான் லைலத்துல் கதிரோட இறைவையும் இரவையும் முறையாக சரியாக அடைந்து கொள்வார்கள் அதனுடைய கூலியையும் பெறுவார்கள் மூமியினுடைய வணக்க வழிபாடு கேமுல் லைலுடைய தொழுகை அல்லாஹு மீது நீங்கள் கொண்டுள்ள அன்பை நிலைநிறுத்துவதற்கு உறுதிப்படுத்துவதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமின் ஏவிய தொழுகை கேமுல் லைலுடைய தொழுகை அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அலிஹி வசல்லம்

அலுவலம் சொன்னார்கள் ஆம் மூமின்களே இது ஒரு மதரசா ஈமானை படிப்பதற்கு அல்லாஹ் எமக்கு கூறிய ஒரு மதரசா ஈமானை படித்துக் கொள்ளலாம் நல்லவர்களுடைய வாழ்வை இதிலிருந்து படித்துக் கொள்ளலாம் அருளை இந்த இரவு வணக்க வழிபாட்டின் மூலமாக நாம் அறிந்து கொள்ளலாம் சொர்க்கத்திலே எளிதாக நுழையலாம் எம்முடைய பாவங்களுக்கு மன்னிப்பை பெறலாம் அல்லாஹிடத்திலே இந்த கேமுல்லுக்கு அவ்வளவு அந்தஸ்து இருக்கிறது அவ்வளவு பதவிகள் இருக்கிறது அவ்வளவு உயர்வு இருக்கிறது இந்த கியாமுல்லையினுடைய தொழுகை எம்முடைய கபருலை வெளிச்சமாக வரும் நாளை மறுமையிலே வெளிச்சமாக வரும் எம்மை சொர்க்கத்திலே அழைத்து செல்லக்கூடிய மிகப்பெரிய இபாதாவாக இந்த கியாமுல்லையுடைய தொழுகை இருக்கும் மூமின்களை விரையுங்கள் இந்த ரமதானுடைய முழு இரவும் கியாமுல்லையுடைய தொழுகையை தவறாமல் தொழுவதற்கு அல்லாஹ் ரபுல் ஆலமின் எனக்கும் உங்களுக்கும் அருள் செய்யட்டும் அகூல் உகோ லிஹாதா அஸ்தகுலி வலக்கும் அலாம் வரமத்துல்லாஹி வபரகாத்தூ